வணக்கம். இந்த பதிவில் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜூனியர் அசோசியேட் அப்படின்றதுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கான தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா முழுவதுமாக 6589 சீட் வந்து அவங்க ஃபில் பண்ணுறதுக்காக இருக்காங்க. இதில் கிளர்க் பணியிடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. டிகிரி தான் இதுக்கு வந்து தகுதியானதாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்கலாம். எஸ்பிஐயில் வந்து கிளர்க் பணியிடத்தை நிரப்புவதற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இதில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவில் வந்து பணியிடங்களுக்கான தகுதி தேர்வு முறை என்னென்ன முறையாக இருக்குது, என்னென்ன விண்ணப்பம் படிக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். ஜூனியர் அசோசியேட் அப்படிங்கிறது அந்த பதவிக்கான பெயர். இது வந்து இந்தியா முழுவதுக்குமான காலி பணியிடங்கள் 6589 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 380 காலி பணியிடங்கள் இருக்குது. ஒரு விண்ணப்பதாரர் வந்து ஒரு ஊரில் ஒரு மாநிலத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அந்த மாநிலத்தோட வட்டார மொழியை வந்து அவங்க நல்லா எழுதவும் பேசவும் படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. அந்த வட்டார மொழிகள்லையும் தகுதி தேர்வுகள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்துட்டிங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். கல்லூரி இறுதி ஆண்டில் படித்தவங்க கூட இதில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 31/12/2025க்குள்ளார அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 1/4/2025 அப்போது அவங்களோட வயசு வந்து 20லேருந்து 28 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கான வயது சலுகைகளும் நமக்கு அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்காக 3 வருஷமும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்காக 5 வருஷமும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பிற பிரிவினர்களுக்கு வந்து 10 ஆண்டுகளுக்கும் வயது வரம்பில் சலுகை தந்திருக்காங்க. தேர்வு முறையில் வந்து இதில் முதல்நிலை தேர்வு மற்றும் வட்டார மொழி தேர்வு, தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி 3 தேர்வு நடக்குது. இந்த பதவிகளுக்கு நேர்முக தேர்வு எதுவும் கிடையாது. தேர்வுகள் அனைத்தும் ஆன்லைனில் தான் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்நிலை தேர்வில் வந்து 100 மதிப்பெண்களுக்கு வந்து நடைபெறும். அந்த 100 மதிப்பெண்ணில் இங்கிலீஷ் லாங்குவேஜ், திறனறிதல், ரீசன் எபிலிட்டின்னு சொல்லுவாங்க, மற்றும் கணிதத்தில் நியூமெரிக்கல் எபிலிட்டி இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் 100 கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். இந்த தேர்வு காலத்தில் வந்து 1 மணி நேரம் நடக்கும். முதல்நிலை தேர்வு தகுதி பெறுபவர்களுக்கு மட்டும்தான் அடுத்த முதல்நிலை தேர்வுகளுக்கு வந்து சேர முடியும். முதல்நிலை தேர்வு முடித்தவங்களுக்கு தான் முதல்நிலை தகுதி தேர்வுக்கு வந்து பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கு வந்து அழைக்கப்படுவாங்க. இந்த முதல்நிலை தேர்வு வருகின்ற பிப்ரவரி மாதம் நடத்தப்படுவதாக இருக்குது. முதன்மை தேர்வுக்கு அப்புறம் 200 மதிப்பெண்களுக்கு வந்து அது நடக்கும். அதில் ஆங்கிலத்தில் திறனறிதல் மற்றும் கணிதம், பொது அறிவு, வங்கி தொடர்பான கேள்விகள் இதெல்லாம் கேட்கப்படுது. மொத்தம் 190 கேள்வி கேட்பாங்க. இந்த தேர்வுகளில் கால அளவு வந்து 2 மணி நேரம் 40 நிமிஷமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதன்மை தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னால் வட்டார மொழி தகுதி தேர்வு வந்து நடைபெறும். பின்னர் இறுதி தேர்ச்சி பட்டியல் வந்து வெளியிடப்படுகிறது. காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நீங்கள் விண்ணப்பம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கான வெப்சைட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. https://sbi.co.in. அதில் போய் வெப்பில் போய் கேரியரில் போய் கரண்ட் ஓப்பனிங் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கரண்ட் ஓப்பனிங் வந்து நீங்கள் எடுத்துக்கணும்.
அதில் வந்து முதல்ல உங்கள் பேரும் மின்னஞ்சல் முகவரியும் தொலைபேசி எண்ணும் கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது அதுதான் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டாகவும் அதை ஏற்றுக்கும். இப்போ நீங்கள் விண்ணப்பங்களை வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்குன்னு ஒரு கடவு சொல் இருக்கும். அந்த கடவு சொல்லுக்குள்ளே நுழைந்து புகைப்படம், கையெழுத்து இதெல்லாம் அதில் பதிவிடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் தனிப்பட்ட விவரங்கள் எல்லாம், கல்வி விவரம் இது எல்லாத்தையுமே வந்து அதில் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் வந்து தேர்வு கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். தேர்வு கட்டணங்கிறது பொது பிரிவுக்கும் ஓபிசிக்கெல்லாம் 750 ரூபாய் நினைச்சிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் விண்ணப்ப எதுவும் கட்டணம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து கடைசி தேதி வந்து 26/8/2025 அன்றைக்கி. இந்த தேதிக்குள்ளார நம்ம வந்து விண்ணப்பத்தை வந்து பதிவேற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த தவறும் இருக்கக்கூடாது. தவறு இருக்கிறதுக்கான விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எஸ்பிஐயில் கொடுத்துருக்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. டிகிரி முடித்தவங்க வேலைக்காக, அதாவது பேங்க்கில் வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்காக ரெடியாக இருந்தீங்கன்னா இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. Thank you, have a good day.